அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், நமக்கு வரக்கூடிய வருமானங்கள், இதிலெல்லாம் அதிகப்படியான பரக்கத் வேண்டும் என்கின்ற ஆவலும் தேட்டமும் நமக்கு இருக்கிறது. அதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்று சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வதற்கு இது வழிவகை செய்யும். அன்பர்களே, இந்த காரியங்களை நாம் தொடர்ந்து செய்வோமேயானால் அல்லாஹுவின் முழுமையான பரக்கத்தை பெறுவதற்குரிய வழியாக இது இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம். நிறைய நபர்கள் கேட்கிறார்கள், பரக்கத் என்றால் என்ன என்று. வளம் என்று நாம் தமிழில் அதற்கு பொருள் செய்தாலும், அபிவிருத்தி என்று தமிழிலே அதற்கு நாம் பொருள் செய்தாலும், ஆனால் பரக்கத் என்ற வார்த்தை அதையெல்லாம் கடந்த ஒரு மகத்தான பொருளை கொண்டது. சுருங்க சொன்னால், குறைவான தொகையாக இருந்தாலும் அல்லது குறைவான ஊதியமாக இருந்தாலும் நிறைவான வேலைகள் அதை வைத்து நடைபெறும். 10,000 ரூபா செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு 10 ரூபாயோ அல்லது 100 ரூபாயோ செய்து முடித்தால் அதிலே அல்லாஹுவின் அருள் வளம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றிலிருந்தும் ஹதீதுகளிலிருந்தும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த பரக்கத்தான வாழ்க்கையை பெறுவதற்கு பிரதான வழிகளில் ஒன்று அதிகாலை ஃபஜர் தொழுகைக்கு எழுந்திருத்தல். ஃபஜர் தொழுதுவிட்டு நாம் தூங்காமல் இருத்தல் கொஞ்ச நேரம். இன்னைக்கு காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிக்கிறதே சிரமம். அப்படியே ஃபஜரை தொழுது முடித்தாலும் உடனே போய் நாம் கொஞ்ச நேரம் உறங்கிக் கொள்கிறோம், ஓய்வெடுத்துக் கொள்கிறோம். ஆனால் உள்ளபடியே ஃபஜருக்கு பின்னால் தூங்கக்கூடிய அந்த தூக்கம் இருக்கிறதே ரிசுக்கிலே சில தடைகளை ஏற்படுத்தும், ரிசுக்கில் இருக்கக்கூடிய அந்த பரக்கத்தை போக்கிவிடும் என்று ஹதீதுகள் வந்திருக்கிறது. தபரானி என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலே வந்திருக்கிறது, பைஹக்கி என்ற ஒரு நூலிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஃபாத்திமாமா வீட்டு வழியாக போனாங்க. ஒரு நாள் ஃபாத்திமாமா ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு அப்படி கொஞ்சம் ஒருக்கணிச்சு படுத்து கிடக்குறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அன்பு மகள் ஃபாத்திமா அம்மாவை அழைத்து எழுப்பி, என்ன ஃபாத்திமா படுத்திருக்கிறீங்களே, எந்திரிங்க, அல்லாவிடத்திலே நீங்கள் பரக்கத்தை தேடி துவா செய்யுங்கள். காரணம் என்னவென்றால், ஃபஇன்னல்லாஹ யுகஸ்ஸிமு அர்ஸாக்கன் நாசி மா பைன துலூஇல் ஃபஜரி வ துலூஇ ஷம்சி. ஃபஜர் தொழுகைக்கும் சூரியன் உதயமாகும் அந்த இடைவெளிக்கும் இடையில்தான் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கான ரிசுக்கை பங்கீடு செய்கிறான். எனவே அந்த ரிசுக் பங்கீடு செய்யப்படக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ரிசுக்கைக்காக இன்ன பிற விஷயங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். இந்த நேரத்தை தூக்கத்திலோ அல்லது சும்மா கிடப்பிலோ இருந்து வீணாக்கி விடாதீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருக்கு சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அப்போ அதிகாலை நேரம், அதிலும் குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு பிறகு ரிசுக்கு பங்கிடப்படுவதற்கான நேரம் அது, நம்முடைய வாழ்வாதாரம் பிரித்து கொடுக்கப்படுகிற நேரம் அது. எனவே அந்த நேரத்தில் தூங்கி நாம் நமக்கு வர இருக்கக்கூடிய பரக்கத்தை தடுத்து விடக்கூடாது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக துவா செஞ்சிருக்காங்க.
அல்லாஹும்ம பாரிக் ஃபி உம்மத், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபி புக்கூரியா, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்திற்கு, என் சமுதாயத்திற்கு அதிகாலை நேரத்திலே நீ பரக்கச் செய்வாயாக என்று சொல்லியிருக்கிறார்கள். சஹர் என்று ஒரு சஹாபி இருந்தார்களாம். அந்த சஹாபி நல்ல செழிப்பான வியாபாரம் அவர்களுக்கு, எங்க வியாபாரத்துக்கு போனாலும் சரி நல்ல லாபம், நல்ல ஒரு நிலையிலே அவர்களுடைய வியாபார தளம் இருந்தது. அதற்கு மூலதனமான முக்கிய காரணம், அவர்கள் எந்த வியாபாரத்தை துவங்குவதாக இருந்தாலும், எந்த ஊருக்கு போறதா இருந்தாலும் அதிகாலையில கிளம்பிடுவாங்களாம். தன்னிடத்திலே பணியாட்களாக வேலை செய்யக்கூடிய அந்த நபர்களையும் காலையிலேயே அனுப்பி வச்சிருவாங்களாம். என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்வார்களாம், நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாலை நேரத்திலே பரக்கத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. எனவே என்னுடைய தொழிலை, என்னுடைய வியாபாரத்தை, என்னுடைய வர்த்தகத்தை நான் அந்த நேரத்திலிருந்து துவங்குகிறேன் என்று ஹஸரத் சஹர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வதாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூருக்கு ஒரு படையை அனுப்புவதாக இருந்தாலும் அல்லது வேறு ஏதாவது வெளியூரில் ஏதாவது நாட்டை, அதாவது பிரச்சனைகள் இருக்கிற சமயத்திலே அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க அல்லது அந்த பகுதி மக்களுக்கான நிவாரணத்தை வழங்க ஒரு படையை, ஒரு குழுவை அனுப்புவதாக இருந்தால் அதிகாலையில் அனுப்பிடுவாங்களாமா. அது அந்த நேரம் பரக்கத்திற்குரிய நேரம் என்பதை உம்மத்திற்கு புரிய வைப்பதற்காக வேண்டி இந்த மாதிரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். ஹதீஸிலே இப்படியும் ஒரு செய்தி வந்திருக்கிறது, பாக்கிரு ஃபி தலபி ரிஸ்க், உங்களுடைய ரிஸ்கை, வாழ்வாதாரத்தை தேடுவதற்கு நீங்கள் அதிகாலையிலேயே நீங்கள் முயற்சியுங்கள். ஃபஇன்னல் குதுவ பரக்கா வ நஜாஹுன், அதிகாலை நேரத்திலே பரக்கத்து இருக்கிறது, அந்த நேரத்திலே வெற்றி இருக்கிறது, எனவே அந்த நேரத்தை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு பல மேற்கத்திய நாடுகளுடைய தகவல்களை பார்க்கிறோம். அங்கே எல்லாம் செய்யக்கூடிய தொழிலிலே அவர்களுடைய அந்த வர்த்தகத்திலே நிறைவான நல்ல வளர்ச்சியை கண்டதற்கு மூலதனமான காரணமாக அவர்களே சொல்கிறார்கள், நாங்கள் அதிகாலையிலேயே எங்களுடைய பணிகளை துவங்கி விடுவோம், அதே போன்று இரவிலே சீக்கிரமாக உறங்கச் சென்று விடுவோம். இது முஸ்லிம்கள் உலகத்திற்கு கற்றுத்தந்த பழக்கம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு தலைகீழ மாறி போச்சு. அதிகாலையில் அதிகமான நேரம் தூங்கி சூரியனெல்லாம் உதித்து நல்ல வெளிச்சம், நல்ல அதனுடைய அந்த சூடு வரும் வரை தூங்கிவிட்டு இரவில் நீண்ட நேரம் விழித்திருக்கக்கூடிய பழக்கம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஆகி போச்சு. குறிப்பாக இரவு நேர உணவு விடுதிகள் எல்லாம் இன்னைக்கு படுஜோராக ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? அதிகாலையில் எல்லாம் நிறைய கடைகள் பூட்டி கிடக்குது. ராத்திரி பார்த்தா 12, 2 வரைய திறந்து வைத்துக்கொண்டு அங்கே வியாபாரங்கள் ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு நல்ல நிறைய டிஜிட்களிலே 6, 7 டிஜிட்களிலே சம்பளம் ஊதியம் வாங்கக்கூடியவர்களும் கூட பல நபர்கள் கடனாளிகளாக இருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் அதிகாலையினுடைய அந்த நேரத்தை நாம் தூக்கத்தில் கழித்து விடுகிறோம். அந்த நேரம் என்பது பரக்கத்தை தேடுவதற்கான நேரம். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய வர்த்தகத்தை, நம்முடைய தொழிலை, நம்முடைய வேலைகளை, நம்முடைய பணிகளை எல்லாம் அதிகமாக செய்வதற்கும் நம்முடைய பணிகளில் நிறைவான நேரங்கள் கிடைப்பதற்கும் அந்த குறிப்பிட்ட நேரம் முக்கியமானது என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவேதான் அதற்கு இப்னுல் ஹஜர் அல் அஸ்கலானி என்று சொல்லக்கூடிய புகாரி ஷரீஃபுக்கு விரிவுரை தந்த மகத்தான பேர் ஆளுமை மிக்க பெருமகனார் அவங்க சொல்றாங்க, அதிகாலை நேரத்திலே அல்லாஹு தஆலா ரிசுக்கை பங்கிடுகிறான். அதே போன்று ஒரு நாளினுடைய முடிவாக இருக்கக்கூடிய மாலை நேரம், அசருடைய நேரம், அந்த நேரத்தில் தான் நாம் செய்த நல்ல அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தி காண்பிக்கப்படுகிறது. எனவே இந்த ரெண்டு நேரத்திலும் இபாதத்துகளை மூலம் அந்த நேரத்தை நீங்கள் கழியுங்கள். நல்ல வணக்க வழிபாடுகள், துவா, திக்ர், அதே போன்று அல்லாஹ்வை வணங்குதல் போன்ற விஷயங்களை கொண்டு அந்த நேரத்தை நீங்கள் கடந்து போங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரத்திலையும் அல்லாஹ் பரக்கச் செய்வான், உங்களுடைய அமால்கள்லையும் உங்களுடைய நல்ல செயல்கள்லையும் அல்லாஹ் பரக்கச் செய்வான் என்று ஹதரத் இமாம் இப்னுல் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய முக்கியமான பாடம் என்னவென்றால், ஃபஜர் தொழுதுவிட்டு நாம் உறங்காமல் இருக்க வேண்டும். குறிப்பாக சூரியன் உதயமாகும் நேரம் வரை அந்த நேரம் நல்ல அமல்களுக்கான நேரம். தொழுது முடித்து விட்டோமா உடனேயே அந்த முசல்லாவை மூடிவிட்டு அப்படியே உறங்கச் செல்வது அல்லது அப்படியே படித்து விடுவது, இதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது. அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள், முற்றிலுமாக கைவிடப்பட வேண்டியது. ஆம், நிர்பந்தம், வேறு வழி இல்லை, இரவெல்லாம் விழிக்க வேண்டிய ஒரு சூழல், நிர்பந்தமான ஒரு நிலை. அப்பொழுது உறக்கம் மிகைக்கும் சமயத்திலே ஏதாவது ஒரு சில நாட்கள் உறங்கிக் கொள்ளலாமே ஒழிய, அதையே நம்முடைய பழக்கமாக, அதையே நம்முடைய அன்றாட வழக்கமாக வைத்துக் கொள்வோமேயானால் அது நம்முடைய ரிசுக்கை குறைத்துவிடும் அல்லது நம்முடைய ரிசுக்கில் இருக்கக்கூடிய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே சமுதாயம் இதனை கவனத்தில் கொள்வோம். நீங்கள் எல்லாம் பார்ப்பதை பார்த்தா எனக்கு என்கிட்ட கேட்குற மாதிரி தெரியுது, அஜரத்து ஃபஜர் தொழுதுட்டு தூங்கினாதானே பரக்கத்து போயிடும், நாங்கள் ஃபஜரே தொழாமல் தூங்குனா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. அன்பர்களே, ஃபஜரை தொழுது விட்டு தூங்கினாலே அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ரிசுக்கை பிடித்து விடுவான் என்றால், ஃபஜரே இல்லாமல் உறங்கச் சென்றால், ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த அதீதை உங்களுடைய ஆழ் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள், யாரையும் நாம் எதிர்பார்க்க வேண்டாம், நமக்கான பொறுப்பு அல்லாஹிற்குரியது. ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒருவர் ஜமாத்துடன் ஃபஜரை தொழுது விடுவாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அவர் அல்லாஹ்வின் பொறுப்பு கீழே வந்து விடுகிறார். யார் ஒருவர் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுது விடுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பின் கீழே வந்துவிடுகிறார். அல்லாஹ்வின் பொறுப்பில் கீழே வந்தவருக்கு எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை, எந்த ஊசலாட்டமும் இல்லை, எந்த தவிப்பும் தேவையில்லை. எனவே ஃபஜர் தொழுக வேண்டும். அது அல்லாஹுவினுடைய பொறுப்புக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான முக்கியமான வழி. ஃபஜரை தொழுதுவிட்டு தூங்காமல் இருக்கும் பொழுது நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த ரிசுக் தடையில்லாமல் நம் கைகளில் வந்து சேரும். அந்த ரிசுக்கில் இருக்கக்கூடிய நிறைவான அருள் வளமும் நமக்கு கிடைக்கும் என்பதை மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.